ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான டெய்லி டென் கொஸ்டின் தாங்க பார்த்துட்டு இருந்தோம். அதில் பாலிட்டி சாரி யூனிட் த்ரீல பாலிட்டி தான் பார்த்துட்டு இருக்கோம் நம்ம ஜிகேல. அதில் நம்ம ஆல்ரெடி ரெண்டு டாபிக் பார்த்துட்டோம். ஸோ முகவரியும் பார்த்துட்டோம், அடிப்படை உரிமைகளும் பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது directive principal principle of state policy, அதாவது D P S P அப்படின்னு சொல்லுவாங்க, அரசின் நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகளும், அப்புறம் சென்டர் ஸ்டேட் பாலிசி, மத்திய மாநில உறவுகள், இது ரெண்டு தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போறாங்க. ஸோ மேக்ஸிமம் இன்னையோட இந்த யூனிட்டை வந்து முடிச்சிடணும் அப்படின்றத வந்து பிளான். மேக்ஸிமம் முடிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? சரிங்க, இப்போ நம்ம அரசின் நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகளை பற்றி முதல்ல பார்க்கலாம். ஸோ ரொம்ப குறைவான கண்டென்ட், முக்கியமான கண்டென்ட் மட்டும் தான் எடுத்து கொடுத்துருக்கு. சரிங்களா? சரி, பார்க்கலாம் பாருங்க. இந்திய அரசியலமைப்பின் பகுதி நான்கு, இந்திய அரசியலமைப்போட பகுதி நான்குல விதி முப்பத்தி ஆறுல இருந்து விதி ஐம்பத்தி ஒன்று வரை அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் வழங்கப்பட்டுள்ளன. ஓகேங்களா? நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பன்னெண்டு டு முப்பத்தஞ்சு அடிப்படை உரிமைகள் இருக்குன்னு பார்த்தோம். ஓகேங்களா? அப்போ அதே போல வந்து பார்த்தோம்னா இது பகுதி நாலுல முப்பத்தி ஆறுல இருந்து ஐம்பத்தி ஒண்ணு வரை எது வழங்கப்பட்டிருக்குன்னா நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த இந்திய அரசின் நெறிமுறை கோட்பாடுகள் அயர்லாந்து நாட்டிலிருந்து பின்பற்றப்பட்டுள்ளது. ஆமாங்க, இது எந்த நாட்டுல இருந்து நம்ம இந்தியா வந்து பின்பற்றிருக்காங்க அப்படின்னா அயர்லாந்து நாட்டில இருந்து தான் வந்து என்ன பண்ணிருக்கு, இந்தியா வந்து இதை வந்து பின்பற்றிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்திய அரசோட நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் அயர்லாந்து நாட்டிலிருந்து பின்படுத்த பின்பற்றி உள்ளோம். ஓகேங்களா? ஸோ அரசியலமைப்பின் சட்டப்பிரிவு முப்பத்தி ஏழின் படி ஒரு சட்டத்தை இயற்றும் போது இக்கொள்கையை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஸோ ஒரு சட்டத்தை வந்து ஒரு அரசியலமைப்பு பிரகாரம் ஏற்றாங்க அப்படின்னா ஸோ எந்த அரசா இருந்தாலும் இந்த அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகளை கவனத்துல வச்சுட்டு தான் வந்து என்ன பண்ணணும், அந்த அரசு அந்த சட்டத்திட்டங்களை வந்து கொண்டு வரணும் அப்படின்றது வந்து அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் வந்து தெளிவா சொல்றாங்க. இந்திய அரசமைப்பின் புதுமையான சிறப்பம்சம் அரசின் நெறிமுறை கோட்பாடுகள் என கூறியவர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். சூப்பருங்க. ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அது வந்து ஒரு சிறப்பான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அடிப்படை உரிமைகளை வந்து சொல்லியிருப்பாரு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசமைப்போட ஒரு புதுமையான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்றாரு, சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லி எதை சொல்றாருன்னா இந்த D P S P அரசின் நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகளை தான் வந்து டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் வந்து சொல்றாருங்க. ஓகேங்களா? ஸோ விதி நாற்பத்தி ஐந்து, இந்த அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள்ல நம்ம என்ன பார்த்தோம், முப்பத்தி ஆறுல இருந்து ஐம்பத்தி ஒண்ணுலும் பார்த்தோம். அதுல விதி நாற்பத்தி ஐந்து அப்படின்றது நம்மளுக்கு எக்ஸாம் ஓரியன்டா வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ அனைத்து குழந்தைகளுக்கும் ஆறு முதல் பதினாலு வரை வயது உள்ள குழந்தை குழந்தை பருவ பாதுகாப்பு மற்றும் கல்வி என்ன பண்ணணும், வழங்கணும் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு. இது அரசு வந்து என்ன பண்ணணும், அதுக்கான நடவடிக்கைகள் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகளை வந்து தெளிவாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த விதி வந்து ரொம்ப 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 முக்கியமானது, இதுக்குள்ள அடங்கக்கூடியது தான். சரிங்களா? சரிங்க. இந்த அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள்ல நடைபெற்றுக்கொள்ள வழக்குகள் என்னென்ன வழக்குகள் வந்து இதுவரை நடந்திருக்கு அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம் பாருங்க. ஸோ செண்பகராமன் துரை துரைராஜ் வழக்கு, என்னதுங்க, செண்பகராமன் துரைராஜ் வழக்கு அப்படின்ற வழக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுல வந்து பார்த்தீங்கன்னா செண்பகராமன் துரைராஜ் வழக்கு அப்படின்ற வழக்கு வந்து நடைபெற்றிருக்கும். இது வந்து ரொம்ப ஃபேமஸான வழக்குங்க, நைன்டீன் ஃபிஃப்டி ஒன். இதனால நீங்க ஞாபகம் வச்சுக்கணும்.
ஓகேங்களா? ஸோ சண்பகராமன் துரைராஜன் வழக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோலக்நாத் வழக்கு. ஓகேங்களா? ஸோ அடுத்து ரெண்டாவது நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கோலக்நாத் வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இந்த வழக்கா கூட தொடர்புடையது தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேசவானந்த பாரதி வழக்கு. கேசவானந்த பாரதி வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. ஸோ இந்த மூன்று வழக்குகளுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகளோட வந்து தொடர்புடையதுங்க. ஓகேங்களா? ஸோ அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள்னா நம்ம என்ன பார்த்தோம்? ஸோ இது வந்து நாலுல முப்பத்தாறுல இருந்து ஐம்பத்தொன்னு வரை என்ன பண்ணப்பட்டு குறிப்பிடப்பட்டுள்ளது. இது வந்து இந்திய அரசோட நெறிமுறை கோட்பாடு நம்ம எங்கிருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னா அயர்லாந்துல தான் நம்ம வந்து எடுக்கப்பட்டிருக்கு. அதே போல இது முப்பத்தி ஏழு பிரகாரம் எந்த அரசா இருந்தாலும் ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க அப்படின்னா கண்டிப்பா என்ன பண்ணணும், இந்த இந்திய நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் வந்து அவங்க வந்து ஒரு இதுவாக வந்து எடுத்து பார்த்து தான் வந்து கொண்டு வரணும் அப்படின்னு பார்த்தோம். அடுத்து இது வந்து ஒரு புதுமையான சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பாருன்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, சொல்லியிருப்பாரு. அதே போல இந்த விதி நாற்பத்தி ஐந்து என்ன சொல்லுதுன்னா அனைத்து குழந்தைகளுக்கும் ஆறு முதல் பதினாறு உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் அவங்களுக்கான பாதுகாப்பு இலவச கல்வி அளிக்கிறதுல அரசு வந்து என்ன பண்ணணும், முழு மூச்சா வந்து செயல்படணும் அப்படின்றத வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது சார்ந்த நீதிமன்ற வழக்குகள்னு பார்க்குறப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்த்தோம், செண்பகராமன் துரைராஜ் வழக்கு பார்த்தோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. அடுத்து கோலக்நாத் வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. அடுத்து கேசவானந்த பாரதி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. ஓகேங்களா? ஸோ இந்த டியர் மட்டும் தெரிஞ்சுங்க, நீங்க ரொம்ப ரொம்ப உள்ள டெப்தாலாம் வந்து போத்தாவில. அடுத்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மத்திய மாநில உறவுகள். ஸோ மத்திய மாநில உறவுகளை பற்றி சொல்லக்கூடிய அந்த விதிகள் வந்து பார்த்தீங்கன்னா இருநூத்தி நாற்பத்தி ஐந்துல இருந்து விதி இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று வரை. ஓகேங்களா? விதி இருநூத்தி அம்மா விதி இருநூத்தி நாற்பத்தி ஐந்துல இருந்து விதி இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று வரை வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து பதினோராவது அட்டவணையில வந்து வைக்கப்பட்டிருக்கு. அட்டவணையில பதினோராவது அட்டவணை, அதை நீங்க அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை மூணு பகுதிகளா பிரிக்கிறாங்க. முதல்ல சட்ட ரீதியான உறவுகள் பார்க்குறப்போ விதி இருநூத்தி நாற்பத்தஞ்சுல இருந்து விதி இருநூத்தி ஐம்பத்தி அஞ்சு வரை. ஸோ நாற்பத்தஞ்சு டு ஐம்பத்தஞ்சு வரலும் சட்ட ரீதியான உறவுகள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து நிர்வாக ரீதியான உறவுகள், மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நிர்வாக ரீதியான உறவுகள் வந்து ஐம்பத்தி ஆறுல இருந்து அறுபத்தி மூன்று வரை, ஐம்பத்தி ஆறுல இருந்து அறுபத்தி மூன்று வரை நிர்வாக ரீதியான உறவுகள் பத்தி சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து நிதி சார்ந்த உரிவுகள் உறவுகள் வந்து பார்த்தீங்கன்னா விதி இருநூத்தி அறுபத்தி நாலுல இருந்து விதி இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று விதி இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று வரை வந்து பார்த்தீங்கன்னா நிதி சார்ந்த உறவுகள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அப்போ முதல்ல மத்திய மாநில உறவுகளை பற்றி சொல்லக்கூடிய விதி வந்து பார்த்தீங்கன்னா விதி இருநூத்தி நாற்பத்தஞ்சுல இருந்து விதி இருநூத்தி தொண்ணூத்தி மூணு வரை. இதுல சட்ட ரீதியான உறவுகள்னா இருநூத்தி நாற்பத்தஞ்சு டு இருநூத்தி ஐம்பத்தஞ்சு, நிர்வாக ரீதியான உறவுகள்னா விதி இருநூத்தி ஐம்பத்தாறு டு இருநூத்தி அறுபத்தி மூன்று, நிதி சார்ந்த உறவுகள் அப்படின்னா விதி இருநூத்தி அறுபத்தி நாலுல இருந்து விதி இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று வரை.
ஓகேங்களா? இதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது சட்ட ரீதியான உறவுகள்ல ஒரு மூணு இது வந்து பார்க்கணும். இதுல பட்டியலை வந்து ஒரு மூணு பட்டியலா வச்சிருப்பாங்க. மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மத்திய பட்டியலை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தோன்னா நூறு துறைகள் வந்து இப்போதைக்கு நூறு துறைகளும், மாநில பட்டியலில் வந்து அறுபத்தோரு துறைகளும், பொது பட்டியலில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு துறைகளும் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்குங்க, இப்போதைக்கு வந்து பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ இதில் ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறின் படி ஐந்து துறைகள் மாநில பட்டியலிருந்து பொது பட்டியலுக்கு மாற்றப்பட்டது. கல்வி, ஸோ கல்வியும் அப்பதான் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், மாநில பட்டியலிருந்து பொது பள்ளிக்கு மாற்றப்பட்டிருக்கும். ஸோ கல்வி, காடுகள், எடைகள் மற்றும் அளவுகள், அப்புறம் வந்து பறவைகள் மற்றும் வனவிலங்குகள் பாதுகாப்பு, அப்புறம் உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம் அமைப்புகள். ஸோ அந்த அதை தவிர மீதி இருக்கக்கூடிய அந்த நீதிமன்றங்களோட நிர்வாகம், இது அஞ்சுத்துமே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா மாநில பட்டியலிருந்து பொது பட்டியலுக்கு வந்து மாத்திருப்பாங்க. நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு பிரகாரம். ஓகேங்களா? ஸோ அப்போ இது நம்மளுக்கு கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஒரு இடம். ஏன்னா கல்வி வந்து இது வந்து பொதுப்பட்டியலுக்கு மாற்றப்பட்டது, அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இந்த மத்திய மாநில சார்ந்த முக்கியமான உறவுகள்ல முக்கியமான பாயிண்ட்ஸ் இதை பார்க்கலாம் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் மத்திய மாநில அரசுகளின் உறவுகளை குறித்து முழுவதும் ஆராய தமிழக அரசு, ஸோ தமிழக அரசு என்ன பண்ணியிருக்காங்க, டாக்டர் பி வி ராஜமன்னார் அப்படின்றவரோட தலைமையில வந்து ஒரு குழு அமைச்சிருக்காங்க. ராஜமன்னார் குழுல என்ன தலைமையில என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு குழு அமைச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ சர்க்காரியா குழு அமைக்கப்பட்ட ஆண்டு, அதுக்கப்புறம் சர்க்காரியான்னு ஒரு குழு வந்து அமைக்கப்பட்டிருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றுல. ஓகேங்களா? Nineteen eighty three. இது நைன்டீன் சிக்ஸ்டி நைன்ல வந்து பார்த்தீங்கன்னா ராஜமன்னார் குழு, நைன்டீன் எயிட்டி த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா சர்க்காரியா குழு. ஓகேங்களா? ஸோ இப்போ பொதுப்பட்டியலில் இருக்கிற ஒரு துறையின் மீது பாராளுமன்றமும் சட்டம் இயற்றலாம், ஒரு மாநிலத்தோட சட்டமன்றமும் சட்டம் இயற்றலாம். ஆனா இந்த ரெண்டு சட்டங்களுக்கும் முரண்பாடு வரப்போ பாராளுமன்றம் இயற்றக்கூடிய சட்டம் தான் வந்து என்ன பண்ணாகும், செல்லுபடி ஆகும். ஓகேங்களா? அப்படின்னு சொல்லக்கூடிய விதி இருநூத்தி ஐம்பத்தி நான்கு. இது ரொம்ப முக்கியமானது, இதனால நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. பாராளுமன்றம் இயற்றக்கூடிய சட்டம் தான் வந்து செல்லுபடி ஆகும். இதே மத்திய அரசால் வரி விதிக்கப்பட்டு அதனை மத்திய அரசு மாநில அரசுகள் பகிர்ந்து கொள்ளுதல். ஸோ மத்திய அரசு வரி விதிச்சு அது மத்திய அரசு மாநில அரசும் பகிர்ந்து கொள்வதை பத்தி சொல்லக்கூடிய விதி இருநூத்தி எழுபது. ஸோ ஜிஎஸ்டியில் அப்படிதான் பண்றாங்க இல்லையா? ஸோ அதனால வந்து அதுல வந்து இதெல்லாம் இரநூத்தி எழுபதுல வந்து வரக்கூடிய இதுவும் ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ கேட்கணும்னா அந்த ரெண்டு விதிகள் வந்து கேட்கலாம். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து ஃபில்டர் பண்ணி தான் கொடுத்துருக்கேன், நான் மொத்தமாக ஒரு ரிவிஷன் கொடுத்துறேன் பாருங்க. ஸோ இந்திய அரசமைப்போட பகுதி நாலுல இருந்து முப்பத்தாறு ஐம்பத்தொன்னு வரை இந்த டிபிஎஸ்பியை பத்தி சொல்லுது, அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகளை பத்தி சொல்லுது. இது இந்திய அரசோட நெறிமுறை கோட்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா அயர்லாந்து நாட்டிலிருந்து எடுத்திருக்காங்க. ஸோ அரசமைப்போட சட்டப்பிரிவு முப்பத்தி ஏழு படி என்ன பண்ணணும்? ஸோ ஒரு ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு சட்டத்தை ஏற்றுறாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகளை கவனத்தில் வச்சு தான் வந்து ஏற்படுத்தணும். அதே போல இந்திய அரசியலமைப்போட ஒரு புதுமையான சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிபிஎஸ்பி யார் சொல்றாரு, டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் சொல்றாரு. ஸோ விதி நாற்பத்தஞ்சு என்ன சொல்றாருன்னா ஆறு முதல் பதினாறு அனைத்து குழந்தைகளுக்கும் கல்வி மற்றும் பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது ஒரு ஒரு கவர்மெண்டோட முக்கியமான கடமையா இருக்கணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து முகவரி பற்றிய உச்சநீதிமன்ற வழக்கு சண்பராகம் துரைராஜன் வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, கோலக்நாத் வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, கேசவானந்த பாரதி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று.
மத்திய மாநில உறவுகள் குறித்து ஆராய பற்றி விதி என்ன விதி சொல்லுதுன்னா இருநூத்தி நாற்பத்தஞ்சுல இருந்து விதி இருநூத்தி தொண்ணூத்தி மூணு வரல சொல்லுதுங்க. இதுல சட்ட ரீதியான உறவுகள் வந்து பார்த்தீங்கன்னா இருநூத்தி நாற்பத்தஞ்சு டு ஐம்பத்தஞ்சு, நிர்வாக ரீதியான உறவுகள் அப்படின்னா இருநூத்தி ஐம்பத்தாறு டு அறுபத்தி மூணு, நிதி சார்ந்த உறவுகள்னா இருநூத்தி அறுபத்தி நாலு டு இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று. ஓகேங்களா? ஸோ இதுல மத்திய பட்டியலில் நூறும், மாநில பட்டியலில் அறுபத்தி ஒன்றும், பொதுப்பட்டியலில் ஐம்பத்தி ரெண்டு துறைகள் இருக்கு. ஸோ விதி நாற்பத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது சட்டத்திருத்தம் நாற்பத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு பிரகாரம் கல்வியானது மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு மாற்றப்பட்டது. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ராஜமன்னார் குழு தான் வந்து அமைக்கப்படுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல தமிழக அரசு. அப்புறம் சர்க்காரியா குழு வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் எயிட்டி த்ரீ. இந்த ரெண்டு குழு ரொம்ப முக்கியமான குழு, அதனால தான் ரெண்டு நான் கொடுத்துருக்கேன். இயர் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பொதுப்பட்டியலில் ஒரு துறையின் மீது சட்டமன்றமும் பாராளுமன்றம் சட்டம் இயற்றலாம். ரெண்டுக்கும் முரண்பாடு வரப்போ பாராளுமன்றம் இயற்றக்கூடிய சட்டம் தான் வந்து செல்லுபடியாகும். இது சொல்லக்கூடிய விதி இருநூத்தி ஐம்பத்தி நான்கு. ஸோ மத்திய அரசால் வரி விதிக்கப்பட்டு அது மாநில அரசுகள் வந்து பகிர்ந்து கொள்ளக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபது தான் வந்து குறிப்பிடுதுங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் கைஸ். ஸோ இதே போல் நம்ம மீதி இருக்கக்கூடிய டாப்பிக்கை நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டு இதுக்கான பிடிஎஃப் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் கொடுத்துட்றேன். ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். Thank you guys.